பாப்கார்ன்லேயே நம்ம டெல்டா பிரிண்ட் தான் பார்க்கணும். இதுலேயே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு டார்க் லைட்னு சூப்பரா இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்ச் கலெக்ஷன் தாங்க. ரயான்லேயே எம்ப்ராய்டரி வச்சு சைடு ஓப்பன் கலெக்ஷன் தாங்க பார்க்குறோம். Heavy embroidering sequins L to XXL வரைக்கும் சைஸ்லாம் இருக்குது. பிக் சைஸ்ல நமக்கு வந்து அம்பர்லா கலெக்ஷன் தாங்க பார்க்குறோம். 3XL இருந்து 6XL வரைக்கும் நமக்கு சைஸஸ்லாம் அவைலபிளா இருக்கு. கான்ட்ராஸ்டா சூப்பரா இருக்குங்க. Hi hello welcome to Parimal Kurtis World. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா சூப்பரான லோ ரேஞ்ச்ல இருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் இருக்க எல்லா கலெக்ஷன்ஸும் ஓபன் பண்ணி காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சூப்பரான பாப்கார்ன்லயே நம்ம டெல்டா பிரிண்ட் தான் பாக்குறோம். நெக் போர்ஷன் பாத்தீங்கன்னா அழகா நமக்கு பட்டன் ஒர்க் வச்சு ஃபுல்லாமே ஒரு டாட் டைப்ல தந்திருக்காங்க. ஹேண்டு பாத்தீங்கன்னா 3/4 ஹேண்ட்ல ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதுலயே கலர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு டார்க் லைட் நம்ம ஏகப்பட்ட கலர் சார்ட் இருக்கு பாருங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு பிரிண்ட்ல செம்மையா தந்திருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா வாஷிங் பிரிண்ட்டுங்க. நீங்க வாஷ் பண்ணாலும் இந்த பிரிண்ட்ஸ்லாம் போகவே போகாது. இதுலயே சைஸஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா XL and XXL வரைக்கும் சைசஸ்லாம் அவைலபிளா இருக்கு. ஸோ பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க. நீங்க வியர் பண்ணீங்கனாலே ரொம்பவே செம்மையா இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா காலேஜ் வியர், ஆஃபீஸ் வியர்க்கான கலெக்ஷன்ஸ் தாங்க. டெய்லி வியராகவும் நீங்க வியர் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரா இருக்கும். நீங்க வியர் பண்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதுலயே கலர்ஸ் பாத்தீங்கன்னா நமக்கு டார்க் லைட்னு சூப்பரா இருக்கு. இதுலயே பாருங்க ஸ்ட்ரைப்ஸ் டைப்ல ரொம்பவே செம்மையா தந்திருக்காங்க. நெக் போர்ஷனும் பாத்தீங்கன்னா ரவுண்ட் நெக் வச்சு பட்டன் ஒர்க்கோட ரொம்பவே செம்மையா இருக்கு. இதுலயே கலர்ஸும் பிரிண்ட்ஸும் மட்டும்தாங்க நமக்கு டிஃப்ரெண்டா வரும். ஃபேப்ரிக் வைஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே ரொம்பவே குவாலிட்டியான ஃபேப்ரிக்ல கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தா பாத்தீங்கன்னா ஒரு கிரே கலர் சார்ட்ல ரொம்பவே செம்மையா இருக்கு. பிரிண்ட்ஸும் பாத்தீங்கன்னா சூப்பரான இந்த கோல்டன் பிரிண்ட் வச்சு சூப்பரா தந்திருக்காங்க. நெக் போர்ஷன் பாத்தீங்கன்னா ரவுண்ட் நெக் பட்டன் ஒர்க்கோட ஹேண்ட் பாத்தீங்கன்னா 3/4 ஹேண்ட்ல ரொம்பவே செம்மையா இருக்கு. இதுல பிரிண்ட்ஸ் கலர்ஸ் மட்டும் தான் நம்ம டிஃப்ரெண்டா வரும். மித்தபடி எல்லாமே சேம் தான். பாருங்க ரொம்ப ஒரு காஃபி பிரவுன் கலர்ல செம்மையா இருக்குது. Hand 3/4 hand neck portion button ஒர்க்கோட ரொம்பவே பியூட்டிஃபுல்லா தந்திருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பரான பிரிண்ட்ல ரொம்பவே செம்மையா தந்திருக்காங்க. நெக் போர்ஷன் பாத்தீங்கன்னா ரவுண்ட் பட்டன் ஒர்க்கோட சூப்பரா தந்திருக்காங்க. கீழேயும் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுல்லா ஃபிளவர் பிரிண்டோட ரொம்பவே சூப்பரா இருக்குது. இது சைஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா XL and XXL வரைக்கும் நமக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க மிஸ் பண்ணிட பண்ணாதீங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா லோ ரேஞ்ச் கலெக்ஷன் தாங்க. பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 90 ரூபா தாங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் மிஸ் பண்ணிட பண்ணாதீங்க. எங்கேயுமே இந்த ரேட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வேணும்னு நினைச்சீங்கன்னா உடனே ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்தா பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரயான்லேயே எம்ப்ராய்டரி வச்சு சைடு ஓப்பன் கலெக்ஷன் தாங்க பாக்குறோம். பாருங்க ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஹெவி த்ரெட் ஒர்க் வச்சு செம்மையா தந்திருக்காங்க. பாருங்க ரொம்பவே சூப்பரா இருக்கு. அதுலயே பாத்தீங்கன்னா கோல்டன் பிரிண்டோட ஹெவியா தந்திருக்காங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் ரயான் மெட்டீரியல் தந்திருக்காங்க. ஹேண்டு பாத்தீங்கன்னா 3/4 ஹேண்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கு. கலர்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான கலர் சார்ட்ல தந்திருக்காங்க. அடுத்தா பாத்தீங்கன்னா ஒரு ரெட் கலர்ல சூப்பரா இருக்கு. ஹெவி எம்ப்ராய்டரிங் சீக்வன்ஸ் த்ரெட் ஒர்க்லாம் வச்சு சூப்பரா தந்திருக்காங்க. ரொம்ப ஒரு கிராண்டாவும் இருக்கு. கீழே பாட்டம்லயும் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சேம் அதே டிசைன் வச்சு சூப்பரா தந்திருக்காங்க பாருங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா வாஷிங் பிரிண்ட்டுங்க. வாஷ் பண்ணாலும் இந்த பிரிண்ட்ஸ்லாம் போகவே போகாது. இதெல்லாமே நீங்க காலேஜ் வேர், ஆஃபீஸ் வேர்க்குலாம் வியர் பண்ணிக்கலாம். ரொம்பவே கிராண்டாவும் இருக்கும். அடுத்தா பாத்தீங்கன்னா ரவுண்ட் நெக் வச்சு த்ரெட் ஒர்க்லாம் வச்சு சீக்வன்ஸ் ஒர்க்கோட ரொம்பவே ஃபினிஷ் பண்ணி சூப்பரா தந்திருக்காங்க. அதுலயே பாத்தீங்கன்னா கோல்டு த்ரெட் ஒர்க்கும் ஆட் பண்ணி தந்திருக்காங்க. ஹேண்டு 3/4 ஹேண்ட் ஃபுல்லாமே நமக்கு டைமண்ட் கட் பிரிண்ட்ல ஒரு டைமண்ட் டைப்ல தந்திருக்காங்க. இது எல்லாமே காலேஜ் வேர், ஆஃபீஸ் வேர்க்கு மட்டும் இல்லாம நீங்க ஒரு ஃபங்க்ஷன் வேர் கூட வியர் பண்ணீங்கன்னா ரொம்பவே கிராண்டா இருக்கு பாருங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க வெளியெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 350 அது மாதிரி அந்த மாதிரி ரேஞ்ச் வருங்க. ஆனால் நம்ம கிட்ட ஜஸ்ட் 200 தாங்க. இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே இந்த கலெக்ஷன்ஸ்லாம் தரவே மாட்டாங்க. நெக் போர்ஷன் பார்த்தீங்கன்னா அழகா மிரர் ஒர்க், த்ரெட் ஒர்க்லாம் ஆட் பண்ணி ரொம்பவே சூப்பராக தந்திருக்காங்க. ஹேண்டும் பார்த்தீங்கன்னா 3/4 ஹேண்ட் ஃபுல்லாக நமக்கு பிளெயின் பேஸ்ல தந்திருக்காங்க பாருங்க. ரொம்பவே ஃபுல்லாக நமக்கு வந்து ஒரு டபுள் கலர் சார்ட்ல தந்திருக்காங்க. இதுக்கு நீங்க மேட்சிங்கா லெகின், பிளாசோ, பட்டியலா இதெல்லாமே வியர் பண்ணீங்கன்னாலும் ரொம்ப கான்ட்ராஸ்டா இருக்கும். ரொம்பவே பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கும். அடுத்தா பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர் சார்ட்ல with white thread work, sequence ஒர்க்லாம் ஆட் பண்ணி ரொம்பவே செம்மையா தந்திருக்காங்க. ஹேண்டு பார்த்தீங்கன்னா 3/4 ஹேண்டு. கீழே ஃபுல்லாமே நமக்கு வந்து பிளெயினா தந்திருக்காங்க. இது பாத்தீங்கன்னா ஃபுல்லா பிளெயின் பேஸ்ல தந்திருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு பிஸ்தா கிரீன்ல சூப்பரா தந்திருக்காங்க. ஃபுல்லாமே நமக்கு ஹெவி கோல்டு பிரிண்ட், த்ரெட் ஒர்க்லாம் வச்சு செம்மையா தந்திருக்காங்க. பிரிண்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு நெக் போர்ஷன்ல தந்திருக்காங்க. ரவுண்ட் நெக் வச்சு ஹேண்ட் 3/4 ஹேண்ட். இது எல்லாமே பாத்தீங்கன்னா வியர் பண்ணீங்கனாலும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுக்கு மேட்சிங் பாத்தீங்கன்னா ஒயிட், பிளாக் அது மாதிரி வியர் பண்ணீங்கன்னாவே சூப்பரா இருக்கும். கீழே பாட்டம்லயே பாத்தீங்கன்னா சேம் நெக் போர்ஷன்ல என்ன டிசைன் இருந்துச்சோ அதே தான் பாத்தீங்கன்னா கீழே பாட்டம்லயே தந்திருக்காங்க. கீழே பாத்தீங்கன்னா பிளெயின் பேஸ்ல தந்திருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 200 தாங்க இந்த கலெக்ஷன்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். சைசஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா L to XXL வரைக்கும் இந்த சைசஸ்லாம் இருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் சார்ட்ல நெக் போர்ஷன் பாத்தீங்கன்னா கோல்டன் த்ரெட் ஒர்க், சீக்வன்ஸ் ஒர்க்லாம் ஆட் பண்ணி சூப்பரா தந்திருக்காங்க. நீங்க வியர் பண்ணீங்கனாலும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். வாஷ் பண்ணாலும் இதெல்லாம் போகவே போகாது. கீழே பாட்டம்லயே பாத்தீங்கன்னா பிளெயின் டைப்ல தந்திருக்காங்க. நெக் போர்ஷன்ல என்ன டிசைன் இருந்துச்சோ அதே தான் தந்திருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க கலெக்ஷன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஒரு லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் நமக்கு இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு என்ன உடனே ஸ்க்ரீன்ல வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலர்ல நெக் போர்ஷன் பாத்தீங்கன்னா ரவுண்ட் நெக் வச்சு அதில் ஹெவி சீக்வன்ஸ் ஒர்க், த்ரெட் ஒர்க்லாம் வச்சு சூப்பரா தந்திருக்காங்க. கீழேயும் பாத்தீங்கன்னா பிளெயின் டைப்ல தந்திருக்காங்க. பாட்டம்லயும் பாத்தீங்கன்னா சேம் நெக் போர்ஷன் என்ன டிசைன் இருந்துச்சோ அதே தான் நமக்கு வந்து கீழேயும் வச்சு தந்திருக்காங்க. ஹேண்டும் பாத்தீங்கன்னா 3/4 ஹேண்ட். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வேணும்னு நினைச்சீங்கன்னா உடனே ஸ்க்ரீன்ல தெரிய வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாம இன்னமும் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட இருக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்குற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா பிக் சைஸ்ல நமக்கு வந்து அம்பர்லா கலெக்ஷன் தாங்க பார்க்குறோம். நெக் போர்ஷன் பாத்தீங்கன்னா ரவுண்ட் நெக் வச்சு ஹெவி த்ரெட் ஒர்க், லேஸ் ஒர்க்லாம் ஆட் பண்ணி சூப்பரா தந்திருக்காங்க. ஃபுல்லாமே நமக்கு வந்து ஃப்ளவர் பிரிண்டோட சூப்பரா தந்திருக்காங்க பாருங்க. ரொம்பவே லென்த்தாகவும் இருக்குது. கீழே பாட்டம்லயும் பாத்தீங்கன்னா நெக் போர்ஷன் என்ன டிசைன் லேஸ் ஒர்க் இருந்துச்சோ அதே தான் வச்சு தந்திருக்காங்க. பின்னாடி பாத்தீங்கன்னா ரெண்டு சைடு நமக்கு அட்ஜஸ்டபிள் ரோப் வச்சு தந்திருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா வாஷிங் பிரிண்ட்டுங்க. ஸோ நீங்க வாஷ் பண்ண அந்த பிரிண்ட்ஸ்லாம் போகவே போகாது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு காலேஜ் வேர், ஆஃபீஸ் வேர்க்குலாம் வியர் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரா இருக்கும். நெக் போர்ஷன் பாத்தீங்கன்னா ரவுண்ட் நெக், அதுல பாத்தீங்கன்னா thread work, lace work, silver thread ஒர்க்லாம் வச்சு சூப்பரா தந்திருக்காங்க. டாப் ஃபுல்லாமே நமக்கு வந்து ஹெவி பிரிண்ட் பாருங்க. ஒரு ஆரஞ்சு கலர் பிரிண்ட் வச்சு சூப்பரா தந்திருக்காங்க. கீழே பாட்டம்லயும் பாத்தீங்கன்னா சில்வர் கலர்ல வந்து நமக்கு வந்து லைன் டைப்ல வச்சு சூப்பரா தந்திருக்காங்க. ஹேண்ட் போர்ஷன்லயும் பாத்தீங்கன்னா சேம் அதே டிசைன் வச்சு தந்திருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஹேண்டும் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து 3/4 ஹேண்ட் ரொம்பவே செம்மையா தந்திருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எங்கேயுமே வாங்க முடியாது. ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்டான பிரிண்ட்ல நமக்கு வந்து அம்பர்லா கலெக்ஷன் நாங்க பாக்குறோம். நெக் போர்ஷன் பாத்தீங்கன்னா ரவுண்ட் நெக், அதுல வந்து sequence work, thread work, lace ஒர்க்லாம் வச்சு ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா நமக்கு ரவுண்ட் டைப்ல ரொம்பவே லென்த்தா தந்திருக்காங்க. பிக் சைஸ் கேட்டிங் உங்களுக்காக தான் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம். இதோட சைஸஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா 3XL இருந்து 6XL வரைக்கும் நம்ம கிட்ட சைஸஸ்லாம் அவைலபிளா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க மிஸ் பண்ணிட பண்ணாதீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதாங்க அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து அப்டேட் ஆயிட்டே இருக்கும். அடுத்தா பாத்தீங்கன்னா ஒரு மல்டி கலர் சார்ட்ல heavy thread work, lace work, sequence ஒர்க்கோட சூப்பரா தந்திருக்காங்க. டாப் ஃபுல்லாமே நமக்கு ஒரு சூப்பரான பிரிண்ட் ஒர்க்ல தந்திருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டைலே இருக்கு. பாட்டம்ல பாத்தீங்கன்னா சில்வர் கலர் நமக்கு வந்து லைன் டைப்ல தந்திருக்காங்க. ஹேண்டும் பாத்தீங்கன்னா 3/4 ஹேண்டில் அதுலயும் சேம் அதே டிசைன் வச்சு தந்திருக்காங்க. அட்ஜஸ்டபிள் ரோப்பும் தந்திருக்காங்க. நீங்க என்ன சைஸா இருந்தாலும் நீங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். இதோட கலர் சார்ட்லாம் பாத்தீங்கன்னா டார்க் லைட் அப்படின்னு ஏகப்பட்ட கலர் சார்ட் இருக்குது. ஸோ உங்களுக்கும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வேணும்னா உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தா பாத்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர் சார்ட்ல ரொம்பவே ஹெவி ஃப்ளவர் ஒர்க்கோட செம்மையா தந்திருக்காங்க பாருங்க. நீங்க வியூ பண்ணி பார்த்தாலே தெரியுது, ரொம்பவே சூப்பரா இருக்கு. நெக் போர்ஷன் பாத்தீங்கன்னா அழகா நம்ம சூப்பரான டிசைன்ல தந்திருக்காங்க. பாட்டம்லயும் பாத்தீங்கன்னா லைன் டைப்ல தந்திருக்காங்க. சூப்பரா இருக்குது. ஹேண்டு பாத்தீங்கன்னா 3/4 ஹேண்ட்ல ரொம்பவே செம்மையா இருக்கு. இந்த கலர் சார்ட் எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதோட பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் 370 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எங்கேயுமே இந்த பிக் சைஸ் அம்பர்லா பாத்தீங்கன்னா வெளியில பாத்தீங்கன்னா ஒரு 500 அந்த மாதிரி வரும். ஆனா நம்ம கிட்ட ஜஸ்ட் 370 கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு லைட் பர்பிள் மிக்ஸ் பண்ணி செம்மையா தந்திருக்காங்க. ஃபுல்லாமே நமக்கு வந்து சீக்வன்ஸ் ஒர்க், ரவுண்ட் நெக் வச்சு செம்மையா தந்திருக்காங்க. நெக் போர்ஷன்ல சைட்லயே பாத்தீங்கன்னா அழகா நமக்கு ஒயிட் லேஸ் வச்சு சூப்பரா தந்திருக்காங்க. டாப் ஃபுல்லாமே நமக்கு வந்து ஃபிளவர் டிசைன் வச்சு செம்மையா தந்திருக்காங்க. கீழே பாட்டம்லயும் சேம் அதே லேஸ் ஒர்க் வச்சு ஹேண்டும் 3/4 ஹேண்டில் அட்ஜஸ்டபிள் நாட்டோட செம்மையா தந்திருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தாங்க நமக்கு போயிட்டு இருக்கு. நீங்க இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வேணும் டக் டக்குன்னு பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு டார்க் கிரீன் வித் ஒயிட் காம்போல செம்மையா இருக்குங்க பாருங்க. நெக் போர்ஷன் பாத்தீங்கன்னா heavy sequence work, lace work, ரவுண்ட் நெக்கோட செம்மையா தந்திருக்காங்க. ஃபுல்லாமே நமக்கு வந்து ஒயிட் ஃபிளவர்ல டிசைன் ஒர்க்லாம் வச்சு செம்மையா தந்திருக்காங்க. கீழே பாட்டம்ல சேம் அதே லைன் டைப்ல டிசைன் வச்சு தந்திருக்காங்க. அட்ஜஸ்டபிள் நாட்டும் தந்திருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க ஆஃபீஸ் வேர், காலேஜ் வேர் மட்டும் இல்லாம நீங்க ஒரு ஃபங்க்ஷன் வேர் கூட வியர் பண்ணிக்கலாம். இதுக்கு மேட்சா பாத்தீங்கன்னா நீங்க ஒயிட் பேண்ட், சில்வர் கலர்ல நீங்க இது என்ன ஒரு பேண்ட் வியர் பண்ணாலும் ரொம்பவே கான்ட்ராஸ்டா சூப்பரா இருக்குங்க. பாருங்க, ஒரு டார்க் ப்ளூ கலர் சார்ட்ல ஹெவி சீக்வன்ஸ் ஒர்க், லேஸ் ஒர்க்லாம் வச்சு செம்மையா தந்திருக்காங்க. ஹேண்டும் 3/4 ஹேண்ட். பின்னாடி பாத்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் நாட்டும் தந்திருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எங்கேயுமே இந்த ரேட்டு கொடுக்க மாட்டாங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 370 மட்டும்தாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் தான் வேணும் உடனே ஸ்க்ரீன்ல தர வாட்ஸ்அப் கால் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் thanks for வாட்சிங். இது வரைக்கும் பார்த்த எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா உடனே ஸ்க்ரீன்ல தர வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் thanks for வாட்சிங்.